வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம். இன்றைய தினம் நாங்கள் பேசப்போகின்ற ஒரு விடயம் செம்மணி. இந்த விடயம் இருக்கிறது தானே, செம்மணியிலே இப்பொழுது அகழ்வாராய்ச்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட மனித எச்சங்கள், உடற்கூற்று தொகுதிகள் அங்கே மீட்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. சிறுவர்களது உடல்களும் அங்கே மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்பொழுது இது பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபை ஆணையாளரின் விஜயத்தின் பிற்பாடு பல்வேறுபட்ட நாடுகள் இப்பொழுது குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றன. இவை தொடர்பான தகவலைத்தான் இன்றைய காணொலியிலே பார்க்க போகிறோம். அதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் மிக குறுகிய வயதுடைய இரண்டு இளைஞர்கள் ஒரு கோர விபத்திலே பலியாகி இருக்கிறார்கள். அவை தொடர்பான தகவலையும், அதே வேளையில் இந்த முன்னை நாள் அமைச்சர் என்று சொல்லப்படுகின்ற சரத் வீரசேகர பல்வேறுபட்ட சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்டு வருகின்ற இந்த நபர் தற்பொழுது வெளியிட்டிருக்கின்ற ஒரு தகவல் தொடர்பான கருத்துக்களையும் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வருவோம். என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த செம்மணி விவகாரம் அப்படி எதுவும் நடைபெறவில்லை என்பது போன்றே அரசாங்கத்தால் தெரிவிக்கப்பட்டு இருந்தது. அதாவது யுத்த குற்றங்கள் அங்கே இடம்பெறவில்லை. பதவிக்கு வந்த பல்வேறு அரசாங்கங்கள் அவ்வாறு தெரிவித்து வந்திருந்தன. இனப்படுகொலை அங்கே இடம்பெறவில்லை என்றே தெரிவித்து வந்திருந்தன. ஆனால் இப்பொழுது 40க்கும் மேற்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன இந்த செம்மணி பகுதியில். அதைவிட இந்த சின்னஞ்சிறுவர்களது எலும்புக்கூட்டு தொகுதி பெரும் பிரளயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சின்னம் சிறுவர்கள் என்ன பாவம் செய்தார்கள் என்று நோக்குகின்ற அளவிற்கு அந்த சிறுவர்களது எலும்புக்கூட்டு தொகுதிகள் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவை இப்பொழுது தமிழ் மக்கள் மட்டுமல்லாது சிங்களவர்கள் மத்தியிலும், அதாவது தெற்கு பகுதியிலே வாழ்கின்ற மக்கள் மத்தியிலும் இவை இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கின்ற அதே வேளையில் ஐநா அதிகாரியின் வருகையோடு, அதாவது ஐநா சபையினுடைய ஆணையாளரின் வருகையோடு இது மேலும் ஒருபடி மேலே சென்றிருப்பது போன்று தோன்றுகின்றது. இன்றைய தினம் கனடாவிலிருந்து ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. கனடிய தேசிய தமிழர் பேரவை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையிலே 1996ஆம் ஆண்டு கிருசாந்தியின் கொலையோடு இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற இந்த கொலைகள் தொடர்பாக 1998ஆம் ஆண்டு திறந்த நீதிமன்ற அரங்கிலே ஒரு இராணுவ லன்ஸ் கோப்புரல் தனது சாட்சியத்தை திறந்த அரங்கிலே எல்லோர் மத்தியிலுமே தெரிவித்திருந்தார். அதாவது தன்னால் 200 தொடக்கம் 400 வரையான மக்கள் கொல்லப்பட்ட புதைகுழிகளை காட்ட முடியும் என்று அவர் தெரிவித்திருந்த வேளையில் ஏனோ தானோ என்ற போன்று ஒரு விசாரணை நடைபெற்றது. அந்த இறுகிய ஒரு காலகட்டம், பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்கள் மிகுந்த அந்த காலகட்டத்திலே எந்த விதமான தொழில்நுட்பமும் பாவிக்கப்படாது அவர் அடையாளம் காட்டிய இடங்களில் மட்டுமே தோன்றி பல்வேறுபட்ட சடலங்கள் மீட்கப்பட்டிருந்தன. அதன் பிற்பாடு அவர் எனவே இவை தொடர்பான குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டிருந்த வேளையில் கூட அவை மறுக்கப்பட்டே இருந்தன. அந்த சாட்சியத்திலே அவர் யார் யார் காணாமல் போயிருந்தார்கள், எந்த பில்டிங்கில் வைத்து அவர்களுக்கான சித்திரவதைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன, யார் யார் அந்த சித்திரவதைகளிலே இடம்பெற்றிருந்தார்கள் என்று அவர் பெயர்கள் எல்லாம் குறிப்பிட்டு சொல்லியிருந்தும் கூட ஒரு நீதியான விசாரணை அந்த வேளையில் இடம்பெற்றிருக்கவில்லை. அதற்குரிய சந்தர்ப்பங்களும் அமையவில்லை என்றே தெரிவிக்கப்பட்டு இருந்தது. இப்பொழுது ஐநா ஆணையாளரின் வருகையோடு உலக நாடுகளெல்லாம் இப்பொழுது குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றன. கனடிய தேசிய அவை என்று சொல்லப்படுகின்ற இந்த அவை இப்பொழுது இந்த இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதற்கான பல்வேறுபட்ட ஆவணங்களை தயாரித்து அவை மூலமாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாகவே தெரிவித்திருக்கிறார். அது தவிர ஐக்கிய நாடுகள் சபையிலே இது ஒரு பேசு பொருளாக மாறப்போகிறது. ஏனென்று சொன்னால் இதுவரை காலமும் உள்ளூர் பொறிமுறைகள் போதும், வெளி விசாரணைகள் எங்களுக்கு வேண்டாம் என்று தெரிவித்து வந்திருந்த நிலையிலே இப்பொழுது இந்த விசாரணைகள் இடம்பெற்று வருகின்ற அந்த பிரதேசத்திலிருந்து, அந்த புதைகுழிகளிலிருந்து எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு வருகின்ற வேளையிலே இவை உண்மையான ஒரு பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டு மரபணு சோதனைகள் இடம்பெற வேண்டும் என்பதாகவே ஆய்வாளர்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னைய எலும்புக்கூடுகள் அரச பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தனவே ஒழிய அவை மரபணு பரிசோதனைக்கு உட்படுத்தப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டு இருந்தது. இவ்வாறாக மீட்கப்படுகின்ற எலும்புக்கூடுகள் மரபணு பரிசோதனைக்கு உட்படுத்தப்படும் என்றே பலர் எதிர்பார்த்திருக்கிறார்கள். 1998ஆம் ஆண்டு அந்த அகழ்வாராய்ச்சி பணியிலே ஈடுபட்ட சட்ட நிபுணர் கூட இப்பொழுது அங்கே வருகை தந்து தனது ஆலோசனைகளை இவர்களுக்கு வழங்கியிருக்கிறார். எனவே அதன் அடிப்படையில் இது பிரிதொரு கட்டத்தை நோக்கி நகரும் என்று தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. அதே வேளையில் இன்றைய தினம் அங்கே அந்த குற்றவாளிகள், அதாவது இன்றைய தினம் அங்கே அந்த வழக்கு போட்டவர்கள் சார்பிலே ஆஜராகி இருக்கின்ற சட்டத்தரணிகள் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் இன்றைய தினம் கூட நாங்கள் ஒரு பதிவினை பார்த்திருந்தோம். அந்த புத்தக பையோடு இருக்கின்ற சிறுவனை இன்னொரு ஏஐபி மூலமாக ஒரு காணொலியை செய்திருக்கிறார்கள். தயவு செய்து இது கேளிக்கைக்குரிய ஒரு நிகழ்வு அல்ல. இது விசாரணைகளை திசை திருப்புகின்ற ஒரு செயற்பாடாக பார்க்கப்பட போகிறது. உங்கள் மீதும் அந்த சட்டவாளர்கள் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப் போகிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வைத்துக்கொண்டு நீங்கள் மேற்கொள்கின்ற இந்த செயற்பாடுகள் அந்த வழக்கினை பிறிதொரு திசைக்கு திசை திருப்பும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் நேற்றைய தினமும் நான் ஒரு கருத்தினை தெரிவித்திருந்தேன். சாணக்கியன் என்று சொல்லப்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்த ஒரு கருத்து, தமிழர்களின் குரலாக ஒலிக்க வேண்டிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்றைய தினம் ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை வைத்து தெரிவித்த அந்த கருத்து வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு செயற்பாடாக இருக்கிறது. அதாவது பல்வேறுபட்ட சட்டத்தரணிகள், பல்வேறுபட்ட சட்ட வைத்திய அதிகாரிகள், பல்வேறுபட்ட நிபுணர்கள், பல்வேறுபட்ட பல்கலைக்கழக மாணவர்கள், ஊடகவியலாளர்கள், இவர்கள் மத்தியில் தான் அங்கே அந்த அகழ்வு பணிகள் காலை 8 மணி தொடக்கம் இரவு 10 மணி வரைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படியாக இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே அந்த புத்தக பையை மறைக்கின்ற ஒரு செயற்பாடு இடம்பெற்றதாக பத்திரிகையாளர் மாநாட்டை வைத்து சாணக்கியன் தெரிவித்திருக்கிறார். இது உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு செயற்பாடாகத்தான் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் அப்படியான செயற்பாடு எதுவும் அங்கு இடம்பெறுவதற்கு எந்த விதமான சாத்தியக்கூறுகளுமே இல்லை. திறந்த முறையிலே வெளிப்படையாகத்தான் அகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. தாங்களும் ஏதோ கருத்து சொல்ல வருகின்றோம் என்பதற்காக ஒரு கருத்தினை சொல்லிவிட்டு போவோம் என்பதாகத்தான் அவரது கருத்து இருக்கிறது. அதை உண்மையாக எல்லோருமே வன்மையாக கண்டிக்கிறார்கள். தமிழர்களது உடல்கள் மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவை தொடர்பாக எந்த விதமான ஒரு எதிர்ப்பு கூறலையோ அல்லது ஊக கதைகளையோ அல்லது உருவகப்பட்ட உங்களது மனதில் தோன்றுகின்றவற்றையோ யாரும் சொல்ல வேண்டாம், உங்கள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாகவே அந்த சட்டத்தரணி தெரிவித்து இருக்கிறார். சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே இந்த விபத்துக்கள் என்பது தவிர்க்க முடியாததாக வந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் இளம் பிள்ளைகளின் இழப்புகள் பெருகிக் கொண்டே போகின்றன. மிதமிஞ்சிய வேகத்தில் மோட்டார் சைக்கிளை ஓடிச் செல்கின்ற இந்த நபர்களால் ஏற்படுகின்ற இந்த பிரச்சனைகள். 17 மற்றும் 18 வயது மதிக்கத்தக்க 2 இளைஞர்கள் புன்னாலை கட்டுவானிலிருந்து சுன்னாகம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த மோட்டார் சைக்கிள்கள் தங்கள் வேக கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்தோடு மோதி இருக்கிறார்கள். சம்பவ இடத்திலேயே 2 இளைஞர்களும் பலியாகி இருக்கிறார்கள். அப்படியானால் இவர்கள் ஓடிய வேகம் எவ்வளவாக இருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு வாகனம் எடுத்து கொடுக்க வேண்டும் என்பது எல்லோரது ஆசையாகத்தான் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு அதனது பக்குவத்தை தெரிவித்து வாகனங்களை வாங்கி கொடுத்தால் இந்த விபத்துக்களை தவிர்க்கலாம் என்பதோடு மிதமிஞ்சிய வேகத்தையும் தவிர்த்தால் தங்களால் எந்த அளவு வேகம் கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதே அளவு வேக கட்டுப்பாட்டோடு பயணித்தால் இந்த விபத்துக்களை தவிர்த்து கொள்ளலாம் என்பது என் போன்றவர்களது கருத்தாக இருந்து வருகிறது. சரி, அடுத்த விடயத்துக்கு வருவோம். இந்த சரத் வீரசேகர தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள். சரத் வீரசேகர எப்பொழுதும் இனவாதத்தை கக்குகின்ற ஒருவராகவே இருந்து வருகிறார். அந்த வகையில் அவர் இப்பொழுது தெரிவித்திருக்கின்ற கருத்து என்னவென்று சொன்னால், இந்த ஐநாவின் ஆணையாளர் இலங்கைக்கு வருகை தந்திருந்தது தமிழர்களை மட்டுமே சந்தித்திருக்கிறார்கள், யுத்த தமிழர்களை மட்டுமே சந்தித்திருக்கிறார்கள். ஏனென்றால் எங்கள் தரப்பில் யாரையும் சந்திக்கவில்லை, பெரும்பான்மையினரை இவர்கள் சந்திக்கவில்லை, அவர்கள் தமிழர்களோடு மட்டுமே உறவாடி தமிழர்களோடு தான் பேசிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இது கண்டிக்கத்தக்க ஒரு செயற்பாடாக இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில், இந்த முன்னை நாள் இராணுவ குற்றவாளிகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த இராணுவ குற்றத்தை மேற்கொண்டவர்கள் என்று குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கின்ற அந்த நபர்கள் இந்த ஆணையாளரை சந்திப்பதற்கான ஒரு ஒப்புதலை கேட்டிருந்தார்கள். ஆனால் அது மறுக்கப்பட்டிருந்தது. அவை தொடர்பாக ஐநா ஆணையாளர் தரப்பிலிருந்து எந்த விதமான பதில்களுமே தெரிவிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவைதான் இந்த சரத் வீரசேகரா இப்படியான கருத்துக்களை பேசுவதற்கு ஒரு காரணமாக அமைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐநாவிலிருந்து வந்த பிரதிநிதி தமிழர் தரப்புகளையே சந்தித்திருக்கிறார். அதே வேளையில் தமிழர் பிரதேசங்களுக்கு மட்டுமே அவர் விஜயத்தையும் மேற்கொண்டிருக்கிறார் என்பது போன்று இவரது கருத்துக்கள் இருந்து வருகின்ற அதே வேளையில் கொழும்பிலே வர்த்தகத்தை மேற்கொள்வது பெரும்பாலான தமிழர்களாகத்தான் இருக்கிறார்கள். பெரும்பான்மையினர்கள் எதுவும் செய்ய முடியாத நிலையிலே இந்த அரசாங்கத்தால் இப்பொழுது மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பது போன்று ஒரு கருத்தை அவர் இன்றைய தினம் தெரிவித்திருக்கிறார். இதே வேளையில் கனடாவில் மீண்டும் வெப்பம் தாக்க துவங்கி இருக்கிறது. வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் தயவு செய்து வெளியில் செல்வதை தவிர்த்து கொள்ளுமாறும் அதிகப்படியான நீரினை உட்கொள்ளுமாறும் கேட்கப்பட்டு இருக்கிறது. எனவே தயவு செய்து இதில் கவனத்தில் எடுத்து அனைவரும் செயற்படுமாறு கேட்டுக்கொண்டு இத்தோடு எனது செய்தி கண்ணோட்டத்தை நிறைவு செய்து கொண்டு மற்றொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.